காலைல கிளம்பிடுவான். துணி எடுத்துன்னு வந்து விட்டுட்டு போகலாம். நாளைக்கு இல்லை நாளைக்கு போகலான்னுக்குறான். போயிட்டு துணியெல்லாம் எடுத்துக்கின்னு வரலான்னு வந்தா புதன்கிழமை மாட்டான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஏ ஆனந்த் அண்ணா அவர்களுக்கு பதினைந்தாவது திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அசோக்குமார் ப்ரோ ஹாய், ஹலோ வணக்கம். வாங்க அசோக்குமார் ப்ரோ, மதிய வணக்கம் சகோதரி, சாப்பிட்டீங்களா? நலமா? முதல் like Ashokkumar Salem. Thank you so much Ashokkumar bro. வாங்க வணக்கம், இனிய இரவு வணக்கம். Ashokkumar Salem, okay okay, super bro, super. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? முருகன் வாங்க வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப அழகா இருக்கீங்க. என்ன சாப்பாடு? வாங்க வணக்கம், இனிய மதிய வணக்கம். நம்ம வீட்டில் இன்னைக்கு சாதம், சாம்பார், பீட்ரூட் பொரியல், மோர். நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இன்னைக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய ஏ ஆனந்த் அண்ணா அவர்களுக்கு வந்து பதினைந்தாவது திருமண நாள். அதனால ஆனந்த் அண்ணா உங்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் பல சாதனைகள் படைச்சு நோய் நொடியின்றி உங்கள் குடும்பத்துடன் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள் அண்ணா. ஆறுமுகம் அண்ணா, சாரி
நாளைக்கு தான் போவேன். உன் பேர் என்ன?
ஆனந்த் அண்ணா, ஆறுமுக அண்ணா பேர்லேயே இருக்கு ஆனந்த் அண்ணா.
உங்க அப்பா பேரு?
அடைச்ச வாங்க வணக்கம் தம்பி தனசேகர் ப்ரோ வணக்கம், இனிய இரவு வணக்கம். வணக்கம் வாங்க. உடல்நிலை சரியில்லை, காய்ச்சல், கோல்டு, படுத்துட்டு இருக்கேன். அப்படியா அண்ணா? ஹாஸ்பிட்டல் போனீங்களா சொல்லுங்க. நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு. ஓகே, சூப்பர் சூப்பர் முருகன் சகோ. உங்களுக்கு தானே காலில் அடிபட்டிருக்கு சொல்லியிருந்தீங்க.
அம்மா பேர் வந்து அம்மு. உன் பேர் வந்து கிபா. அப்பா அப்பா பேர் வந்து
என்ன போன புரியல தனசேகர் ப்ரோ, புரியல. முருகன் சகோ உங்களுக்கு தானே ஏதோ அடிபட்டு இருந்துச்சு. தனசேகர் ப்ரோ என்ன சொல்றீங்க எனக்கு புரியவே இல்லை. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. வேலை முடிஞ்சதா? சாப்பிட்டீங்களா? எங்கள் அப்பா என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? R K please sister. Hi hello வணக்கம் வாங்க. ஆர்கே வணக்கம், இனி இரவு வணக்கம்.
புளியாம்பழம் இன்னைக்கு இல்லையாம் தனசேகர் ப்ரோ, ஞாயிற்றுக்கிழமையாம், இன்னைக்கு இல்லையாம். என்ன புதுசா லைவ்? ம் சும்மா இன்னைக்கு நம்மளுடைய நேற்று சொல்லியிருந்தாரு லைவ்ல நம்மளுடைய ஆனந்த் அண்ணா அவர்களுக்கு வந்து பதினஞ்சாவது திருமண நாள் சொல்லிட்டு, அதனால வந்து அவருக்கு விஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு லைவ். என்னது? மதிய வணக்கம் சகோதரி. மதிய வணக்கம் சகோதரி. இரவு இல்லை. ஓ, இரவு வணக்கம் சொல்லியிருந்தேனா அண்ணா? சாரி. மோஸ்ட்லி நம்மளுடைய லைவ் வந்து இரவு தான் லைவ்ன்றதால அதே வந்து வருது. Sorry sorry sorry. Christone hi hello வணக்கம் வாங்க. வேலை விட்டு இல்லை வரல விடுங்க. என்னது புரியவே இல்லையே. சாரி. சொல்லுங்க, என்ன சொல்ல வரீங்க தம்பி தனசேகர்? சொல்லுங்க, புரியல. வாவ். ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. விஜயகுமார் பாண்டியன் சுக வணக்கம். லைக் போட்டாச்சு, மிக்க நன்றி மிக்க நன்றி. நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. மணிசெல்வம் உங்க பேரு? வணக்கம் வாங்க மணிசெல்வம் சகோ. இனிய இரவு வணக்கம். சாரி, இனிய மதிய வணக்கம். என் பேர் வந்து அனுசியா. விஜயகுமார் பாண்டியன் நலமா? நலம் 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 நலம். வீடியோ பார்த்துட்டு ஓகே ஓகே. மாமா மாமா வந்து ஆயந்தூர் ஹாஸ்பிட்டல் இன்னும் வரல. விஜயகுமார் பாண்டியன் சகோ கணவர் பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருக்காங்க. விஜயகுமார் பாண்டியன் சகோ எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு சொல்லுங்க. Ten thousand மைக்கு எங்க மேடம்? டென் தௌசண்ட் மைக் எங்க மேடமா? தெரியல, அது சரியான விலை எனக்கு தெரியாதுங்க. மைக் வந்து என்னுடைய ஃபோன்ல வந்து கனெக்ட் ஆகல. நேத்து மாமா வந்து செக் பண்ணி பார்த்தாரு, கனெக்ட் ஆகல. மாமா வந்தா தான் தெரியும். பால் வியாபாரம் எப்படி இருக்கு? ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க தான் சொன்னீங்க. இல்லைங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மைக் வந்து வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து நம்மளுடைய ப்ரோ சேகர் ப்ரோ தான் சொல்லியிருந்தாரு, மைக்ல வந்து பத்தாயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு சொல்றேன்னு அவர் தான் சொல்லியிருந்தாரு. அதனால நான் சொல்லியிருந்தேன். வேலை நன்றாக உள்ளது. Okay super. ஏன் நம்மளுடைய லைவுக்கு வரதில்ல? எந்த ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தாலுமே வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பாண்டியன் சகோ, விஜயகுமார் பாண்டியன் சகோ, நீங்க கமெண்ட் நீங்க கமெண்ட் பண்ணா மட்டும் தான் தெரியும் நீங்க வந்து வீடியோஸ் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. தெரியாம ஏன் சொல்றீங்க மேடம்? இல்லைங்க, ஒரு அப்சா என்ன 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 சாப்பாடு? சாதம். சாதம் தானே சேகர் ப்ரோ? நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க சேகர். சொல்லுங்க. ம், சாதம். ஓ, சாதம் குழம்பு, காரக்குழம்பா? ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. சேகர் ப்ரோ எங்க இருக்கீங்க சொல்லுங்க. சேகர் சாரி, சேகர் எங்க இருக்கீங்க? இனிய மதிய வணக்கம். சோயா உருண்டை சோயா உருண்டை வீடியோ எப்ப மேடம் போடுவீங்க? அப்படியா? ஒன் இயர்க்கு முன்னாடியே கேட்டவங்களுக்கு இன்னும் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணல. நீங்க இன்னைக்கு தானே கேட்டுருக்கீங்க. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ம், என்ன வேணும்? புரியல.
அங்க இருக்கு பாரு, டப் அங்க இருக்கு பாரு. உள்ள ரூம்ல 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 இருக்கு பாரு. கிருபா அந்த ரூம்ல இருக்கு பாரு. உங்க வீட்டுல என்ன? உங்க வீட்டுல என்ன குழம்பு? நம்ம வீட்லயா சாதம், பீட்ரூட் பொரியல், தயிர், சுண்டல், காரக்குழம்பு. சூரியபிரியா. ம் ம் ஹாய் இல்லை வணக்கம். Dhanasekar bro, Sekar bro live பார்த்துட்டு இருங்க, வரேன்.
நூலு நூல் அங்க எடுத்துட்டு போலாமா?
நிழலே வெயில் போகக்கூடாது, வெயில் போகக்கூடாது,
இல்ல மூணு மாசத்துக்கு சேர்த்துதான் கட்ட சொல்லுவாங்க.
வெயில்லாம் போகாது.
மூணு மாசத்துக்கு சேர்த்து
சேகர் எங்க இருக்கீங்க சொல்லுங்க.
ஆமா ஆமா, ஒரு மாசம் கட்டினா அடுத்த மாசம் அந்த மாசத்தோட இதுவும் சேர்த்து தானே கட்டணும். அதனால ஆ
கௌஷிக் வந்து ஜுரம் அடிக்குது என்ன சொல்றீங்க?
எனக்கு தான் ஆ ஆ
காலைல தானே ஸ்கூல் போயிருந்தான். எவ்வளோ டைம் லைவ் போடுங்க போடு ஓகேங்க.
குப்பு கவுண்டர் நல்ல தம்பி உங்களுதா?
டுவெண்ட்டி மினிட்ஸ் லைவ்.
குப்பு கவுண்டர் யார்
இப்போ தான் லெவன் ஆயிருக்கு. அப்படிங்களா? உடம்பு சரியில்லையா? காலைல நல்லா தானே ஸ்கூலுக்கு போனோம்.
தம்பிதா உங்க பொண்டாட்டி பேர்தா?
ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. இட்டுன்னு வரத்துக்கு வர சொன்னாங்களா என்ன கௌஷிக்க? ஹாய் அக்கா, வணக்கம். வணக்கம் வாங்க. சூரியபிரியா வணக்கம்.
ஆ ஆ சரி, அதான் எனக்கு தெரியாது.
அன்றி அன்றி ஹாய் சிஸ்டர் வணக்கம் வாங்க. ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க, கௌஷிக்கு ஸ்கூலு இருந்து இட்டுன்னு வரத்துக்கு வர சொன்னாங்களா என்ன டீச்சர் அப்படின்னு.
ஆ ஆ
இப்போ எங்கே போயிட்டு இருக்கீங்க? கௌஷிக்கு இட்டுன்னு வரதான் போயிட்டு இருக்கீங்களா?
ஆ ஆ. இது புது சீட்டாவா பழைய சீட்டாவா தாத்தா?
சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அதே சர்வே நம்பர் காட்டுதே.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
Sukkur hi, hello, வணக்கம் வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் லைவ் பார்க்குறேன் sister. Thank you. First time உங்கள் லைவ் பார்க்குறேன் sister. Okay, thank you so much. Like போட்டாச்சு. கேப்டன் சுக்கூர் துபாயிலிருந்து வாழ்த்து. ஹாய் வாங்க, வணக்கம் வணக்கம் வாங்க. ஞாபகம் இருக்கு சுக்கூர். இனிய இரவு, இனிய மதிய வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சஜன் ப்ரோ ஏன் லைவுக்கு வரவே மாட்டேங்க சஜன் ப்ரோ? உங்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. சஜன் ப்ரோ எங்க தான் இருக்கீங்க? மதிய நமஸ்காரம் சிஸ்டர். நமஸ்காரம் நமஸ்காரம். ஏன் நம்மளுடைய லைவுக்கு வரதுல சொல்லுங்க. எங்க போயிருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நல்ல உள்ளங்கள் லைக் போடுங்க. நண்பர்கள் நண்பர்களை நண்பர்களை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much Sukkur bro. Sajan bro என்ன திடீர் மதியம் லைவ்? சும்மாதான். மதியம் ஸ்பெஷல் சாம்பார், மோர், பீட்ரூட். காது வலியால் ஜுரம் அடிக்குதாம். காது வலிக்குதா? ஐயோ, இட்டுன்னு வர போறீங்களா தம்பியை நீங்க இப்ப?
இதெல்லாம் ஏமாத்துறதுக்கு
கௌஷிக்க ப்ரோ எங்கே காணவில்லை. ப்ரோ வந்து நம்ம கௌஷிக் தம்பி காது வலியால் ஜுரம் அடிக்குதா, அதனால ஸ்கூலுக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன் இட்டுன்னு வரதுக்காக. குழந்தைகள் என்ன பண்றாங்க சிஸ்டர்? ம் ரெண்டு பேர் தான் ஸ்கூல் போயிருந்தாங்க. சின்ன தம்பி வந்து வெளியே விளையாட்டு இருக்காரு பக்கத்து வீட்டு பாப்பா கூட. பெரிய தம்பிக்கு தான் ஸ்கூல் ஸ்கூல் மேடம் வர சொல்லியிருக்காங்க. சரி போயிட்டு வாங்க, சரி போயிட்டு வாங்க. போயிட்டு தம்பி இட்டுன்னு வந்துடுங்க. போயிட்டு வாங்க. கேப்டன் பாடல் வீடியோ அற்புதமான பாடல் வரிகள் செம்மாஸ். உங்களுக்கு நன்றி கேப்டன் சுக்கு. Thank you so மச்சுங்க, மிக்க நன்றிங்க. நல்ல உள்ளங்கள் லைக் போடுங்க, நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you so much Sukkur bro. Thank you thank you. Hi அண்ணி, மீண்டும் சந்திப்போம். கேப்டன் சுக்கூர் துபாயிலிருந்து வாழ்த்துக்கள். Okay, thank you so much. நானுமே வந்து லைவ் முடிக்க போகிறேன். கௌஷிக் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலும் ஓகே. லைவுக்கு வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் நம்மளுடைய லைவ் பாய். மீண்டும் நம்மளுடைய லைவ் வந்து எப்பவுமே டெய்லியுமே வந்து தொடர்ந்து நம்மளுடைய லைவ் வந்து இரவு தாங்க. கண்டிப்பாக மறக்காம நம்மளுடைய லைவுக்கு வந்து வாங்க. ஓகே, லைவுக்கு வந்து அனைவருக்கும் மிக்க நன்றி. மிக்க டாடா, பை, see you.
நான் என்ன யாருன்னா புளியோதரை வாங்கினா இல்லை யாருன்னா வாங்கி.